மிதுன ராசி அல்லது மிதுன லக்னக்காரர்களுக்கு மிதுன ராசிக்கு வந்து இது நாள் வரை உங்களுடைய லக்னத்தில் இருந்த குரு பகவான் இப்பொழுது இரண்டாம் இடத்திற்கு வந்திருக்கிறார். உங்களுடைய தனஸ்தானத்தில் அமர்ந்திருக்கின்றார். அப்போ குரு பகவானுடைய பார்வை எங்கெல்லாம் படுறது அப்படின்னு பார்த்தா ஆறு எட்டு பத்தாம் இடங்களை பார்வையிடுகிறார். இது வந்து ஒரு நிறைய மாற்றங்களுடன் கூடிய ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடியதாக தான் நம்ம இதை பார்க்கணும். ஏன்னா குரு பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல சந்திரனும் புதனும் அமர்ந்திருக்கிற நிலையில இந்த வா வாரம் வந்து அவருடைய பார்வைப்படுற நிலையில இந்த வாரம் ஆரம்பமாகிறது. அப்போ ஆறு ஏழு எட்டாம் இடங்களுக்கு சந்திரன் போறார். வார இறுதியில வந்து உங்களுக்கு சந்திராஷ்டம காலம், அந்த இறுதி இரண்டு நாட்கள். உங்களுடைய லக்னாதிபதியும் நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்கு அதிபதியுமான புதன் வந்து ஆறுல உட்கார்ந்துட்டு இருக்கார். பல பேர் வந்து வீடு கட்டுற முயற்சியில அதுக்கு வந்து ஏதாவது ஒரு லோன் அப்ளை பண்ணி வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. இல்ல படிக்கிறதுக்கு வந்து ஒரு எஜுகேஷனல் லோன் போட்டு அதற்கு உண்டான விஷயங்கள் வந்து நமக்கு நல்லபடியாக கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. உங்களுக்கு எல்லாமே இது வந்து ரொம்ப ஒரு லாபகரமான வாரமாகத்தான் இருக்கு. மாற்றங்கள் இப்போ அந்த எட்டாம் இடம் வேலை செய்யும் போது, ஆறாம் இடம் எட்டாம் இடம் வேலை செய்யும் போது கடன் சார்ந்த விஷயங்கள்ல வந்து ஒரு ஒரு விடிவு நமக்கு கிடைக்கிறதோ, அதில் ஒரு முன்னேற்றம் கிடைக்கிறதோ. அடுத்தது எதிர்பாராத நிறைய மாற்றங்கள். ஆனால் இந்த இடத்துல ஆரோக்கியத்து மேலேயும் ரொம்ப ரொம்ப அக்கறை எடுத்துக்கணும். ஆரோக்கிய தொந்தரவுகள் ஏதாவது இருந்ததுன்னா ஒரு மருத்துவ செலவோடு அதுக்கு உண்டான நிவாரணம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். பல பேருக்கு வந்து தீராத நோய் இருக்கு, நாள்பட்ட வியாதி இருக்கு, அதுல இருந்து மருத்துவத்தின் மூலம் எனக்கு இதுதான் சொல்யூஷன், இந்த மருந்து தான் அதுக்கு ரெமெடி அப்படிங்கிற மாதிரி, இந்த ட்ரீட்மெண்ட் தான் அதுக்கு வழிங்கிறத இந்த காலகட்டத்தில் நீங்க தெரிஞ்சுக்குவீங்க. அதற்கு உண்டான ஒரு வாரமாகத்தான் இதை நீங்க எடுத்துக்கொள்ளணும். அடுத்ததாக சூரியனும் செவ்வாயும் வந்து உங்களுடைய ராசி லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார்கள். பூர்வீக வகையில உங்களுக்கு ஏதாவது ஒரு குறைகள் இருந்தாலோ தடங்கல்கள் இருந்தாலோ அந்த விஷயங்கள் எல்லாமே நிவர்த்தியாகும். மெயினா என்னன்னா, நீங்க வந்து ஒரு தொழிலில் வந்து ஒரு முதலீடை போட்டு நான் வந்து அதுக்கு ஒரு வெற்றி காண முடியுமா என்னால அப்படின்னா, அந்த மனதிலிருந்து அந்த ஒரு குழப்பமான மந்த நிலை வந்து மாறக்கூடியதாகத்தான் நம்ம சொல்லணும். ஏன்னா பத்தாம் இடத்திற்கு வந்து குருவுடைய பார்வைப்படுகிறது. தொழில் ஸ்தானத்திற்கு கர்மகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவானும் உங்களுடைய பத்தாம் அதிபதியான குரு வந்து அந்த இடத்தை பார்வையிடுறதாகவும் இந்த வாரம் இருக்கு. அப்போ குரு பகவான் வந்து தன்னுடைய இடத்தை தானே பார்த்து அந்த இடத்தை வந்து வலுப்படுத்துறார். பத்தாம் இடத்திற்கு உண்டான எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கும். இயங்கிக் கொண்டே இருப்பீர்கள். சுறுசுறுப்பா முன்ன விட ப நல்ல ஒரு உத்வேகத்தோட புதிய புதிய ஐடியாஸை இம்ப்ளிமெண்ட் பண்ணி ஆர்டரா வந்து குமியும் உங்களுக்கு பரபரப்பா நீங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. ஆனா அதுக்கு உண்டான பலன்களும் உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். ஏன்னா பதினொன்றாம் இடத்திற்கு உண்டான செவ்வாய் எங்க விருச்சிகத்துல அடுத்து பயிற்சியாகி வருவார். அவருக்கு குருவுடைய பார்வையும் படும். அப்ப அதுவுமே ஒரு செவ்வாய்க்கு நல்ல வலு ஏறிடுறது இல்லையா, அப்ப அவருடைய ஸ்தானத்திற்கும் வலு கிடைக்கும். அந்த பலன்களுமே வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லபடியாக கிடைக்கும். சர்வீஸ் இண்டஸ்ட்ரியில இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே இது வந்து ரொம்ப ஒரு பொற்காலம் அப்படின்னே சொல்லலாம். அதாவது அடுத்தவர்களுக்கு அந்த ஒரு சேவை செய்வதன் மூலமாக என்னுடைய ஒரு வேலை செய்யறேன் நான், அப்போ இந்த பீப்புளோட இன்ட்ராக்ட் பண்றது நிறைய இருக்கு எனக்கு, இந்த மாதிரி ஒர்க்கெல்லாம் செய்யறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப அருமையான காலமாக இது சொல்லலாம். கம்யூனிகேஷன் அப்படின்னு சொல்லும்போது உங்களுடைய அந்த தகவல் தொடர்பு, நீங்க அடுத்தவங்க கிட்ட பேசுற முறை, நீங்க அவங்க கிட்ட எந்த விதமா அவங்களை அப்ரோச் பண்றீங்க, இது எல்லாமே ரொம்ப அப்படியே அருமையா இருக்கும். முன்ன விட இப்போ உங்களுடைய வார்த்தைகள்ல இனிமை கூடும், உங்களுடைய அணுகுமுறை வித்தியாசமாக இருக்கும். அதுல வந்து நீங்க புது புது ஐடியாஸை இம்ப்ளிமெண்ட் பண்ணி உங்களோட வேலை செய்யற இடமாகட்டும், தொழில் செய்யற இடமாகட்டும், அதுல ஜெயிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். மிதுன ராசிக்காரர்கள் எதுல கவனமா இருக்கணும் அப்படின்னு பார்த்தா ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எப்பெல்லாம் உங்களுக்கு வந்து குரு பகவான் நல்லவர் கிடையாது, ஆனா அவர் இயற்கை சுபர். அப்ப அவருடைய பார்வைப்படுற இடங்கள் எல்லாமே நல்லா இருக்கும். ஒரு பணத்தை கைப்பொருள் எடுத்து செலவு பண்றது போது ஒரு பட்ஜெட் அண்ட் பிளானிங் வேணும் அவசியமா. இந்த காரியத்துக்கு இவ்வளவு பணம் இப்ப செலவு பண்ணணுமா, அது அவசியமா, இல்ல இதை இன்னும் கொஞ்சம் சுருக்கிக்கலாமா நம்ம செலவு அப்படிங்கிறதுல கொஞ்சம் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சுக்கோங்க. அடுத்ததாக உங்களுடைய ஏழாம் இடமான அந்த பாதகஸ்தானம்னு சொல்றதுக்கு உண்டானவர் தான் வந்து இப்ப ரெண்டாம் இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்காரு. இப்ப அடுத்தவங்களை நம்பி ஒரு பணத்தை போட போறேன் அப்படின்னா அதை வந்து கொஞ்சம் யோசிச்சுக்கணும். யாரு கூடயாவது கூட்டு சேர போறேன் அப்படின்னா அதை கொஞ்சம் யோசிச்சுக்கணும். அடுத்தது உங்களுடைய மனைவி, அவங்க மூலமா உங்களுக்கு வந்து குடும்பத்துல வருமானம் ஏதாவது இருக்குமா அப்படின்னா அது தாராளமாக இருக்கும், அதுல எந்த விதமான தொந்தரவும் இருக்காது. ஆனா குடும்பத்துல சின்ன சின்ன இந்த வார்த்தை பிரயோகங்கள் காரணமாகவோ எதுனாலேயோ சின்ன சின்ன ஒரு மனஸ்தாபங்கள் வந்து மறையும். ஏன்னா நான்காம் இடத்துல வந்து சுக்கிரன் நீச்சத்துல உட்கார்ந்துட்டு இருக்கார். அதாவது நம்ம பொதுவா ஒரு நம்ம வார்த்தைகள் சொல்லுவாங்க, சொலவடையில எடுத்து வச்சாலும் கொடுத்து வைக்கணும்னுட்டு. நல்லா நிம்மதியா உட்காந்து சாப்பிட்டேன், அந்த சந்தோஷத்தை அனுபவிச்சேன், நிம்மதியா தூங்கினேன் அப்படின்னா அதுக்கு ஒரு செக் வைக்கிற மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் நடக்கும். அந்த நிம்மதியை உங்களால அனுபவிக்க முடியாத சில சூ சூழ்நிலைகள் இருக்கும். அதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். மிதுன லக்னக்காரர்களுக்கு சனி பகவான் நல்லவர். ஆனா சனி பகவான் பார்வைப்பட்ட இடம் வந்து எப்பயுமே கொஞ்சம் அது வந்து கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும். அதோடைய மந்தத்தனமா அதுல அந்த இடத்துல இருக்கும். அப்போ அந்த சுக்கிரனுக்கு சனி பார்வையும் கிடைக்கும் போது ஏதோ மனைவி மூலமாகவோ பெண் உறவுகள் சகோதரிகள் மூலமாகவோ சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் வரும். நம்ம ஒண்ணு சொல்லுவோம், அவங்க ஒண்ணு புரிஞ்சுப்பாங்க. இந்த மாதிரி சில விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்போ அந்த கம்யூனிகேஷன்னு சொல்ற இடத்துல வந்து மூன்றாம் இடத்துல கேது உட்காரும் போது உங்களை வந்து திட்டமிட்டபடி பிரயாணம் பண்றதுல கொஞ்சம் தடங்களை கொடுப்பார், அதுல ஏதாவது சிக்கல்களை கொடுப்பார். ஏன்னா மூன்றாம் இடத்திற்கு உண்டான சூரியனும் போய் இப்ப நீச்சத்துல உட்கார்ந்துட்டு இருக்கார் ஐந்தாம் இடத்துல. அப்போ அது சம்பந்தமான உங்க மனசுல தோன்ற எண்ணங்களை நீங்க வெளியில சொல்லும் போது ஆஹ் ஒரு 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 நாள் கொஞ்சம் நல்லா கிளியரா இருக்கும், கிளாரிட்டி ஆஃப் எக்ஸ்பிரஷன் சொல்லுவோம் இல்லையா, அது நல்லா தங்குதடை இல்லாம இருக்கும். இன்னொரு நாள் பார்த்தா உங்களுக்கு வந்து ரொம்ப சிம்பிளான விஷயத்தையே நீங்க அதை கன்வே பண்றதுக்கு தடுமாறுவீங்க. ஸோ அந்த மாதிரியான சில விஷயங்களை தான் வந்து இந்த இடத்துல டிஸ்டர்பன்ஸா வந்து நம்ம எடுத்துக்கணும். அதனால ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சுட்டு எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம அடுத்தவங்க கிட்ட பேசுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். மற்றபடி மிதுன ராசி லக்னக்காரர்களுக்கு இந்த வாரம் வந்து வேற எந்த விதமான ஒரு சங்கடங்களும் உங்களுக்கு வந்துடாது. சந்திராஷ்டம காலத்தை கொஞ்சம் நீங்க பாத்துக்கணும். அதுல வந்து ஆனா அந்த சந்திராஷ்டம காலமுமே உங்களுக்கு வந்து குரு பார்வையில தான் நீங்க இருக்க போறீங்க. ஏன்னா எட்டாம் இடத்தை வந்து குரு பாக்குறார். அந்த இடத்துக்கு சந்திரன் இந்த வார இறுதியில வரும் பொழுது பிரயாணங்கள் வந்து திட்டமிட்டபடி நடக்கிறதுல கொஞ்சம் தடை தாமதங்கள் வந்தால் கூட குருவும் சந்திரனும் ஒருத்தருக்கு ஒருத்தர் நேர் ஏழாம் பார்வையாக தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் இருப்பாங்க. அப்போ குரு வந்து தன்னுடைய இடத்தை தானும் பார்ப்பார், சந்திரன் தன் வீட்டை தானும் பார்ப்பார். அதனால இந்த சந்திராஷ்டமம் உங்களுக்கு பெருசா எந்த விதமான ஒரு பெரிய பாதிப்பையும் அது தந்துராது. அதனால ஒரு பிரயாணம் பண்ண போறீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி பிள்ளையாருக்கு வந்து ஒரு ஒரு ரூபாய் எடுத்து வச்சுட்டு பதினோரு ரூபாய் எடுத்து வச்சுட்டு நீங்க உங்க பிரயாணத்தை ஆரம்பிங்க. எந்த விதமான சிக்கல்களும் இருக்காது. மற்றபடி நிறைய மாற்றங்களும் அடுத்தடுத்த லெவலுக்கு உங்களை வந்து முன்னேற்றம் தரக்கூடியதாக தான் இந்த வாரம் அமைந்திருக்கின்றது. செலவுகளில் மட்டும் கொஞ்சம் சிக்கனமாக இருக்க வேண்டியது அவசியம்.